ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள் ஸ்பீக்கரில் டஸ்ட்டோ இல்லை வாட்டரோ போயிருச்சு, அதை எப்படி ரிமூவ் பண்ணுறது, சர்வீஸ் சென்டர் தான் கொண்டு போய் கொடுக்கணும் போல் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்கள் மொபைல்லேயே சரி பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் ஸ்பீக்கரில் ரொம்ப நாளாக டஸ்ட் அடிச்சுக்கிட்டு வால்யூம் கம்மியாக கேட்குது அப்படின்னீங்கன்னா இந்த இதை பண்ணால் போதும், உங்கள் மொபைல் ஸ்பீக்கர் அருமையாக வேலை செய்யும். வாங்க அது என்னன்னு பார்க்குற பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல்லைக்கனை தட்டியும், அப்படின்னா தான் நாங்கள் வீடியோ முடிச்சுன்னு வச்சிரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு இந்த ஸ்பீக்கரில் இருக்க டஸ்ட்டை எடுக்கிறதுக்கு உங்களுடைய கூகுளில் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பார்லரில் ஸ்பீக்கர் டஸ்ட் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் வரும். ரெண்டாவது வர்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்ட் கொடுப்பாங்க. அந்த சவுண்டை நீங்கள் வந்து ப்ளே பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ஸ்பீக்கரில் ரொம்ப நாளாக இருக்க டஸ்ட்டோ இல்லை இப்போ தான் வாட்ரு உங்கள் உங்களுடைய ஸ்பீக்கரில் பட்டிருக்குன்னா இந்த சவுண்டை ப்ளே பண்ண விட்டீங்க அப்படின்னா அந்த சவுண்டு அதிர்றதுல உங்கள் ஸ்பீக்கரில் இருக்க டஸ்ட்டு எல்லாமே வந்து வெளியே வந்துடும். டஸ்ட்டு வாட்ரு எல்லாமே வெளியே வந்துடும். நீங்கள் சர்வீஸ் சென்டர் தான் போய் சரி பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. இந்த இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சவுண்டை வந்து ப்ளே பண்ணுறேன், கேளுங்க. இது மாதிரி ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டில் தான் உங்களுடைய ஸ்பீக்கரில் இருக்க டஸ்ட்டு வாட்ரு எல்லாமே ரிமூவ் பண்ணி உங்களுடைய ஸ்பீக்கர் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் வாங்குறப்ப எப்படி இருந்துச்சோ உங்கள் ஸ்பீக்கர் குவாலிட்டி அதே மாதிரி இருக்கும். டஸ்ட்டு கிஸ்ட்டு அடைச்சிட்டு இருந்தாலும் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே வர கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கனை தட்டி அப்படின்னா தான் நம்ம வீடியோ உங்களுக்கு சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.